பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தை 7. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை புனிதப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமான உமது வழியில் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் நோயில்லாத ஒரு வாழ்க்கையும் ஆண்டவரே, நல்ல ஒரு தாய் தகப்பனையும் நல்ல உறவினர்களையும் சகோதர சகோதரிகளையும் எங்களுடைய தாத்தா பாட்டிகளையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கூட்டு குடும்பமாய் வாழ்ந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்களே தீர்த்து கொள்ள ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தையின்படி எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எவ்வளவோ கஷ்டங்கள், சோர்வுகள், பலவீனங்கள் வந்த பொழுதும் மகனே மகளே, நீ கவலைப்பட வேண்டாம், நீ அஞ்ச வேண்டாம், நான் உனக்கு பக்கபலனாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கக்கூடிய இஸ்ரவேலின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். இம்மானுவேலின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் மட்டுமே போற்றக்குரியவர், நீர் மட்டுமே எல்லா புகழையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் ஆண்டவரே நம்பிக்கை வைத்து வழி நடந்து செல்ல யாருமே கிடையாது தகப்பனே. நீரே நம்பிக்கையின் பிறப்பிடமாக இருக்கின்றீர், விசுவாசத்தின் தந்தையாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஒவ்வொரு நாளும் தந்தைக்கு நன்றி செலுத்தி அவர் கொடுத்த ஆலோசனையின்படி அவருடைய வார்த்தைகளை இந்த உலகத்தில் அறிவித்து அநேக மக்களை நீர் பயன்படுத்தினீரே சுவாமி. அநேக மக்களோடு கூட இருந்து அவருடைய கஷ்டங்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த துயரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றி புதியொரு வாழ்க்கையை நீர் அவர்களுக்கு கொடுத்தீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதே போல் பாவத்தில் விழுந்து உழன்று கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய வாழ்க்கையை தருவதற்காக, ஒரு புதிய மாற்றத்தை தருவதற்காக, மனம் திருந்தி வாழ்வதற்காக, மன மாற்றத்தோடு ஆண்டவரை தேடுவதற்காக, முழுவதும் உமது கரத்தில் வாழ்க்கையை அர்ப்பணிப்பதற்காக இதோ எங்களை தேடி வந்திருக்கிறீரே சுவாமி, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு மன திடத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, சாதாரண பாவங்கள் செய்திருக்கின்றோம், சாவான பாவமும் செய்து ஆண்ட மீண்டும் மீண்டும் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்திருந்திருக்கின்றோம். தகப்பனே, இந்த நேரத்திலே அனைத்து சாவான பாவங்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது கல்வாரி இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு முழுமையான மாற்றத்தை கொடுப்பீராக. அநேக பேரை எங்களுடைய சொற்களினால் காயப்படுத்தியிருந்திருக்கின்றோம், பொறாமையினால் மற்றவர்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய பெயரை கெடுத்திருக்கின்றோம். அதற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே உமது கல்வாரி கரத்தை பிடித்து கொண்டு கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்கள் மீது கடந்து வருவீராக, எங்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிப்பதை போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மன்னித்தருள்வீராக. உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் மன்னிப்பை பெறுவார்களாக. மன்னிப்பு அடைந்தேன் ஆண்டவருடைய கரங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரோம், நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். மன மாற்றத்தோடு வாழ நீர் எங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர் ஆண்டவரே. துக்க துயரங்களை எடுத்து மாற்ற இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். அதிகாலை என்று பாராதபடி ஆண்டவரே, அநேக மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தை பற்றி பிடித்து கொண்டு என் ஆண்டவருடைய கரத்தில் தவழ்ந்து கொண்டு இதோ உம்மோடு முகமுகமாய் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அவர்களை மன்னிப்பீராக, ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. தூபம் போல் உம்முடைய ஜெபம், அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர பரிசுத்தம் தேவை என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு வாழ்வார்களாக. இந்த நாட்களிலே அநேக தாய்மார்கள் தந்தைமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஐயோ, என் மகன் என்னுடைய வார்த்தையை கேட்பது இல்லையே, சொல் பேச்சு கேட்பது இல்லையே, மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறானே, அவனை நான் எப்படி திருத்துவேன், எனக்கு ஆதரவு இல்லையே என்று தளர்ந்து போய் இருக்கக்கூடிய தாய் தகப்பனுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவருடைய தளர்ச்சியை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமாறை கொடுக்கக்கூடிய தெய்வம் அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக, அவர்களுடைய கண்ணீரை காண்பீராக. ஆண்டவரே, அவருடைய கண்ணீரை கண்டு ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை நோக்கியே இருந்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களே. திருப்பாடல்கள் 127வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, கண்ணீரோடு இந்த நாளில் விதைத்திருக்கிறார்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து. அவருடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் விண்ணப்பங்களை சுமந்து வரக்கூடிய வேளையிலே அழுகையோடும் கண்ணீரோடும் தேடி வந்திருக்கிறார்களே சுவாமி. இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் இந்த நேரத்திலே கடந்து செல்வார்களாக. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மாறட்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறட்டும், வாழ்க்கையை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து தீய பழக்கங்களும் மாறட்டும். கோணல் வழி நோக்கி திரும்புபவர்கள் மனம் திருந்தி திரும்பி என் ஆண்டவரை நோக்கி கடந்து வருவார்களாக. அதே போல் அநேக பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய தகப்பன் குடிவெறிக்கு அடிமையாகி தவறான பாதையில் போய் கொண்டு இருக்கிறார்களே, என்னுடைய தாய் இந்த உலகத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை வாழவில்லையே என்று சொல்லி தகப்பனே, அநேக வாலிப தம்பி தங்கைகள் உம்மை நோக்கி இந்த நேரத்திலே குரல் எழுப்பி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பம் உமது திரு சமூகத்தில் வருவதாக. இளைஞருடைய ஜெபத்தை கேட்பீராக. அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய குடும்பத்தில் மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரும் மனமாற்றம் அடைந்து என் ஆண்டவருடைய சித்தத்தையும் என் ஆண்டவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றவர்களாக இந்த நாளில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் தவறான வழியில் சென்றாலும் அந்த குடும்பம் சிதறடிக்கப்பட்டு விடும் என்பதை அறிந்து கொண்டு என் ஆண்டவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து ஆண்டவரே உம்மை மட்டுமே விரும்பி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பண ஆசைக்கு ஆண்டவரே உள்ளாக்கப்பட்டு பேராசையோடு இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்களை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுக பிரசவத்தை ஆண்டவரே சிசேரியன் என்று சொல்லி மாற்றி பணத்திற்காக ஆசைப்பட்டு ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தொடுவீராக, மனமாற்றத்தை கொடுப்பீராக, உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அதிகாலையிலே நோய் யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் வந்திருப்பதை விசுவசிக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
ஆண்டவரே, பல வகைய கொடுமையினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய மாதாவே, ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக அனுதினம் பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. மன தளர்ச்சி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை எங்களுக்கு உமது மகனிடமிருந்து பெற்றுத்தாங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.